கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
இப்போது நான் இங்கேருந்து கோவாவுக்கு போனோம். அவர் பாதிரியார் இருக்கிறாரு, காட்டுங்கடா அண்ணன். பில்டிங் கூட காட்டல எனக்கு. கோவா கிட்ட போய் ரூம்லேயே உட்கார வச்சிருந்து சரக்கு ஊற்றி ரூம்லேயே வச்சிருந்து இட்டுன்னு வந்துட்டானுங்க. ஏன் நிலமை? யாரெல்லாம் கோவாவுக்கு வந்தீங்க? அது மாதிரி ஒரு பாதிரியார் சிலைக்குதுன்னு தெரியுமா உங்களுக்கு கோவாவில்? ஆ, நீங்கள் பாரு, நாங்கள் போய் பார்க்கலையே. நீங்கள் புண்ணியம் செஞ்சீங்க, நாங்கள் பாவம் செஞ்சுக்கிறோம். ஒரு கோயிலில் என்ன இருக்குதுன்னு எனக்கு தெரியாத பட்சத்தில் என்ன கேள்வி கேட்டால் நான் என்ன பண்ண முடியாது? ஒரு உடம்பை புடம் போட்டு வைக்கிறதுனால ஒரு புண்ணியமும் இல்லை, புரியுதா? ஒரு உடம்பை புண்ணு புடம் போட்டு வைக்கிறதுனால புண்ணியமும் இருக்குது, நம்புறவனை பொறுத்தது. நான் ஒரு சமாதிக்கு போய் வந்தேன், நான் திருப்தி ஆகிட்டேன், வாழ்க்கையில் முன்னேற்றம்னு ஒருத்தர் சொல்கிறார், நடக்குது அவருக்கு. ஒருத்தர் சொல்கிறார் எந்த சமாதிக்கு போயுமே நல்லா நடக்கலை, என்னது போனது போய் சுற்றி சுற்றி பார்க்குதுன்றார். அவங்க அனுபவம் அது, அது அனுபவம் சார்ந்த ஒரு உண்மை. நீங்கள் அதை பொய்யணும் சரின்னு நம்ம என்ன பண்ண முடியாது, எனக்கு தெரியாதே, அதனால் நான் என்ன சொல்லக்கூடாது, அதை அதை நான் தப்புன்னு ரைட்டுனோ தெரியாத நான் சரி தப்பு சொல்லக்கூடாது. தெரிஞ்சால் நான் என்ன சொல்லலாம், சரின்னோ தப்புன்னு சொல்லலாம். உண்மையோ உண்மையில நான் பார்க்காத பட்சத்தில் எனக்கு தெரியாது. நீ பார்த்து ஒத்துக்கிட்டும் ஒத்துக்காதும் உன் இஷ்டம். இப்போ அதனால் உனக்கு என்ன லாபம் நஷ்டம் நீ தான் கேட்டுக்கணும், என்ன தெரியாது. இப்போ ஏதோ ஒரு இடத்துல ஒரு ஒரு சாமியாரை சிலையாக வச்சுக்கிறாங்க, புடம் போட்டு வச்சுக்கிறாங்கன்னா அதை பார்க்கறதுனால உனக்கு என்ன லாபம், ஒரு கேள்வி இதுதானே. எனக்கு அந்த மாதிரி தோணல, அதனால நான் போகல, எனக்கு தேவையும் படல, அது ஏன் பிரச்சனை. உங்களுக்கு தேவைப்படுதுன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், புரியுதா? தாசி தெருவுக்கே போனாலும் தேவைப்பட்டதுதான் என்ன பண்ணுவான், தேவைப்படாதவங்களுக்கு தேவையில்லை, புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு. அதனால் அவங்க தப்புன்னு சொல்ல முடியாது, அது இருக்க தான் செய்யும். இந்த உலகத்தில் எல்லா மாதிரியான மதம், எல்லா மாதிரியான வழிபாடு, எல்லா மாதிரியான கூட்டமும் இருக்க தான் செய்வாங்க. அதில் நான் ரைட் ராங்களே சொல்ல, என்கிட்ட நீ வந்தால் இப்படி ஆகுவ, உனக்கு மதம் தேவையில்லை, மதத்தை மறுப்போன்ட்டு, புரியுதா? என்கிட்ட வந்துட்டு இன்னொருத்தர் சொல்கிறாரு மதத்தை மதிப்போன்ட்டு, தப்பு கிடையாது. அவருக்கு மதம் மதிக்கணும். வந்துட்டு பேருக்கும் சொல்கிறாருன்னா அது அவர் இஷ்டம் தானே. எப்படி வாழ்கிற உரிமை யாருக்கு இருக்குது? யாருக்கு? அவங்கவுங்களுக்கு இருக்குது. அதில் நான் ஒன்றும் சொல்லவே இல்லை, குறையே இல்லை எனக்கு, அதில் பிரச்சனையும் கிடையாது. அதே மாதிரி guru அவர் உரிமை யாருக்கு இருக்குது? அவங்கவுங்களுக்கு இருக்குது. ஆனால் என் ரகசியத்தை சொல்லிப்பாரு என்ன ஆகுதுன்னு நீயே பார்த்துக்கொன்றேன். நான் நான் சொல்கிற ரகசியத்தை நீ சொல்லு, ஏதோ ஆகும், அதுவும் பிரச்சனை, உனக்கும் ஆச்சு கடவுளுக்காச்சு டீலுன்றேன். நான் வந்து எதுவும் பண்ண மாட்டேன்.
எனக்கு அதில் சம்மந்தமும் இல்லை, அவ்வளவுதான். புரியுதா? அப்போ குருவாகிறது தப்பானா இல்லை. யாரோ ஒருத்தர் குரு புக்கு படிக்கிறாரு, புக்கு சொல்லி கொடுக்குறாரு, ஏதோ இந்த பிள்ளை போயிருக்கிறாங்க, அவங்களுக்கு ஏதோ ஒரு குரு, அவங்களுக்கு ஏதோ வழி நடத்திக்கிறாங்க. நான் என்ன சொன்னேன், கடைசி வரைக்கும் உன்னை வழி நடத்துறாங்களான்றது தான் என்னுடைய கேள்வி. உன் கேள்வி கடைசி வரைக்கும் பதில் இருக்குதா? நீ முடிவுக்கு வந்துட முடியுதா? அதான் என்னுடைய கேள்வி. என்னென்ன வந்து கூட உன்னால் முடிவுக்கு வர முடியல, ஓடுற, திரும்ப கொஞ்சம் பொறுத்து ஏன் வர? என்னென்னு வந்துட்டு என்ன தில்லதாங்கடி, ஏய் நான் தெரிஞ்சுக்கினேன் உன் ரகசியம்லாம் எனக்கு தெரியும்டா, நான் என்ன பண்ண முடியும்? தெரிஞ்சுக்கோ. என் ரகசியத்தை தெரிஞ்சுக்கிறது இல்லை, புக்கில் இருக்கலாத இது ஒன்று நான் பேச முடியாது. நான் தான் எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கிறேன்னு சொல்கிறதுக்கான வாய்ப்பு எனக்கு முன்னாடி தாத்தாலாம் வந்துட்டு என்ன பண்ணிக்கிறாங்க, சொல்லிட்டுலாம் போய்க்கிறான், சொல்லாமையும் போய்க்கிறான், பேசாமையும் போய்க்கிறான், அனுபவிச்சிட்டும் போய்க்கிறான். அதுக்கு புக்குங்கெல்லாம் உங்ககிட்ட கிடைக்கும் தான் செய்யலாம். ஒன்றும் வேணாம். குதம்பாய் அப்படின்னு ஒரு பேர், குதம்பாய். இப்போ நான் பேசும்போதே நீங்கள் கண்டுபிடிச்சிருக்க, நான் சொல்கிற பேச்சு வச்சிருக்கீங்கல்ல, நான் எப்படி சொன்னேன் குதம்பாயை? நீ எப்படி சொல்லியிருந்த? குதம் பாயிருதுன்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? குதத்தில் பாயிருது எது? மலம். என்னன்னு பேர் வச்சுக்கிறாரு அவரை, குதம்பாயின்னு வச்சுக்கிறாரு. நான் குதம்பாய் சித்தர்னா என்ன அர்த்தம்? நான் ஒரு மலம்னு சொல்லிக்கிறாரு. உனக்கு புரியுமா இது? இப்போ பேசுவான் நாலு பேர் போச்சு, இப்போ நான் சொன்ன உடனே நாலு பேர் கேட்டு சொல்லுவான் ஆமா இல்லை அப்படின்ட்டு. நீ எப்படி போச்சு இந்த குதம்பாய? ஏன்னா மீனிங் தெரியுமா அதுக்கு உனக்கு? முதல்ல வார்த்தைக்கு மீனிங் தெரியுமா உனக்கு? குதம் பாய்வது எது? மலம். மலமாகறதுக்கு தான் எல்லாம். அப்புறமா இப்போ பாட்டை படிச்சு பாரு, அர்த்தம் புரியும். இன்னும் பாட்டை படி தெரியுமா உனக்குன்னு கேட்குறேன் நான். அப்புறமா எதுக்குன்னு கேட்குறேன். மலை மேலே ஏறி மாங்காய் பால் சாப்பிட்டனுக்கு தேங்காய் பால் எதுக்கு அடின்னு கேட்டா என்னன்னு தெரியும் உனக்கு? தேங்காய் பால் எதுக்கு? மலமா போகிறதுக்கு தானே. பேர் மலன்னு புரிஞ்சதான் அவன் பாட்டு என்ன பண்ணும் உனக்கு? உனக்கு பேரே தெரியாதுன்ற நான். உனக்கு என்னவே தெரியாது, பேரே உனக்கு தெரியாது. காக பூஜாண்டவரா காக புஜண்டவரா பேர் தெரியுமா உனக்குன்னு கேட்குறேன். அவர் பாட்டெல்லாம் வர போடுறியே, உனக்கு புரிஞ்சிச்சா உனக்கு? பாவமாக இருக்கும். என்னை பற்றி என்ன ட்ரோல்லாம் என்ன வீடியோலாம் போடும்போது தமாசா இருக்குது. நான் நிறைய பேர் போடுங்கன்றேன், நான் சந்தோஷப்படுவேன், சிரிச்சுப்பேன். என்ன என்ன பண்ணுங்க, இப்போ கூட இதை அப்படியே போடுங்க, இதை கட் பண்ணி என்னை பற்றி நிறைய ட்ரோல் போடுங்க. வடிவேல் எப்படி ஃபேமஸ் ஆனாரு? இல்லைன்னா எப்படி தெரியும் யாருக்குன்னா? என்னை எப்படி தெரியும்? நீ என்னை திட்டு, அப்போ தான் நாலு பேர் தெரியும். நீ என்ன பண்ணு, போய் இப்போ பொது வெளியில் போய் திட்டு. நீ என்னென்னு ஃபோனில் பண்ணி திட்டுறதை விட பொது வெளியில் திட்டினா நிறைய பேர் கேட்கும். திட்டினா இவன் லூசு, அவன் தான் என்னான்னு தெரிஞ்சுன்னு வந்துடுவான். உண்மை தேர்வனுக்கு உண்மை எப்போ இருந்தாலும் என்ன தான் ஆகும், புரியும். உண்மை வெளிப்படுறதுக்கு தான் எல்லாமே. நார்றதே எதுடானா அப்போ தான் அதை சுத்தம் பண்ண போகிற. நார்லைன்னா என்ன பண்ண மாட்டேன்? உன் உன் உடம்பு கண்டி நாரா கட்டி குளிப்ப. அப்போ நாடுறது எதுக்கு? குளிக்கிறதுக்கு. வயிறில் வலி வலிச்சாதான் சாப்பிடணுன்ற எண்ணம் வரும். அப்போ எல்லாம் எதுக்கு தான் செஞ்சு வச்சுக்கிறான் கடவுள் நமக்கு? கெட்டதுன்னு ஒன்று இருந்தால் தான் நல்லதே புரியும். அசிங்கமான ஒன்று பக்கத்தில் நிற்கும் போது தான் நம்மளுடைய அழகு தெரியும். தேவையில்லாத இருக்கும்போது தான் தேவையோட மதிப்பு கூடும். அதனால் என்னை பற்றி அசிங்கமாக பேசுகிறவன் தான் எனக்கு வரோம். ஏன்?
நீ நல்ல ஒரு சொல்லலாம் போயான்ட்டு போயிடுவான். அவர் கெட்டவர்னா எப்படின்னு கேட்பான். என்னென்ன பண்ணார்? ஒன்றும் வேணாம். பத்திரிகைங்கெல்லாம் என்ன செஞ்சுன்னு இருக்கான்? கிசு கிசு எழுதுவாங்க பொம்பளைங்கெல்லாம் கூப்பிட்டு, சினிமா துணை நடிகருங்கெல்லாம் கிசு கிசுலாம் காசு கொடுத்து எழுதுவாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? ஏன் கிசு கிசு எழுதுறாங்க தெரியுமா? அப்பதான் என்ன, நான் ஒருத்தி வேலை இல்லாமல் இருக்கிறேன், எனக்கு என்ன பண்ணுங்க வாய்ப்பு கொடுங்கன்றதுக்காக தான் என்ன பண்றாங்க, கிசு கிசு எழுதுறாங்க. அதனால என்னை பத்தி என்ன பண்ணேன் உங்களுக்கு தெரிய தெரியாது. என்னன்னு போனவன் சொல்லிட்டே போயிடறான். ஐயா நான் உங்களை விளம்பரம் பத்தாம விட மாட்டேன்ட்டு தான் வெளியே போய்க்கிறேன். உங்களுக்கு தெரியுமா? நீங்க என்ன நினைச்சிக்கிறீங்க? பார்த்துட்டு எனக்கே ஃபோன் பண்ணி சொல்லுங்கிறீங்க. போய் வெளியே எங்க நான் சொல்லுங்கடா இது மாதிரி திருடங்கிறானான்னு சொல்லி சொல்லுங்கிறேன்னா எனக்கே ஃபோன் பண்ணி சொன்ன என்ன அது அர்த்தம்? நீங்களே கூட பாரு, என்னை பற்றி குமார் அவ்வளோ அழகாக வீடியோ போட்டுக்கிறாரு, என்ன ஷேர் பண்ணுவீங்க? பார்த்தீங்க, சொன்னீங்க, ஏன் அதை மட்டும் பார்த்துட்டு சொன்னீங்க? அட்ராக்ட் ஆகுது. யாருன்னா திட்டினா மட்டும் தான் என்ன பண்ணுறீங்க? ஒருத்தர் நல்லது சொன்னீங்க, நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், கொண்டாட்டமாக இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும் கேட்கணும் நினைக்கிறீங்க. எப்போ தான் நல்லா இருப்பீங்கன்னாக்கா என்னடா திரும்பி பார்ப்பான். ஒருத்தர் ஹெட்ஃபோன் வச்சு தூங்கிட்டு இருக்கிறாருங்க. அப்போ இப்போ அது மாதிரி வீடியோலாம் வரதுல மீ இது கட் பண்ணிடுறாங்க. தூங்கும் போது என்ன அப்போ அப்படின்னு உடனே துச்சு வச்சு ஏற்றி எங்கடா பேசுனாங்கன்னு உடனே ஹெட்ஃபோன் எடுத்துட்டு திரும்ப டிவியில் போட்டு இப்படிலாம் ஒரு மனுஷன் பேசுவானா இப்போ வந்தும் செஞ்சுட்டார். ஊட்டிக்காரர் அவர். அப்போ ஊட்டி ஆப்பிள் காஃபி எல்லாம் வாங்கினு என்னங்க அசிங்கமாக பேசினா வந்து அசிங்கமாக பேசுனா தான் எழுந்தேன், இல்லை நான் என்ன பண்ணியிருந்திருப்பேன், அப்படியே தூங்கி இருந்திருப்பேன். என்ன ஆன்மீகம்னு தாளாட்டானுங்கோ. இப்போ தான் நான் நான் எழுந்தேன், பேசவே வந்தேன்னாரு. புரியுதுங்களா? அப்புறமா என்ன செய்யலாம்? விளம்பரப்படுத்துறதுக்கு ஒரு உத்தி. நீங்கள் பண்ண எனக்கு அவன் எனக்கு கெடுதல் செய்கிறான்னு நினச்சின்னு போறீங்க, நல்லது பண்ணுறாங்க. நீங்கள் என்ன நினச்சிக்கிறீங்க? அதில் ஒரு கமாண்டுக்கு போய் கமாண்ட் எழுதிங்கிறானுங்க இவனுங்க வேறு. கமாண்டே என்ன தான் எழுதிங்கிறாங்க. நீங்கள் அவர்கிட்ட போய் சொல்லுங்க, அவர் வந்து போக்சோல போடுவாங்கன்ட்டு. எனக்கு எனக்கு ஒரு பதினேழு பதினெட்டு வயசு இருக்கும். அப்போ தான் பத்திரிகைலாம் வந்து பத்திரிகைலாம் என்ன பண்ணுன்னு நினச்சிக்கிறீங்க? காசு கொடுத்தா போடுவாங்க. வரதட்சணை கொடுமைன்னு போட்டு ஜெயிலில் தள்ளினாங்க மூணு மாதம்ன்ட்டு. போனால் புருஷன் பண்ணி ஒன்றாங்கிறாங்க. இந்த பத்திரிகை நாங்கள் தான் வந்தோன்றாங்க. என்னங்க வரதட்சணை கொடுமை நாங்கன்னாங்கன்னா அப்போ ஒரு ஒரு மாதிரி இருந்தாருங்க. அதுக்காக என்ன எஸ் ஆமாங்க நாங்கள் கொஞ்சம் சொன்னால் அவங்க நிறைய ஆயிட்டாங்க. நவீன நல்ல தங்கால் அப்படின்னு ஒரு தலைப்பில் ஒரு பத்திரிகையில் வந்துச்சு. எங்கள் ஊரில் நடந்த சம்பவம். அந்த புள்ள பாவம் த தொட்டியில் வச்சு தாளாட்டினாங்க, இடிச்சு செத்திச்சு அந்த குழந்தை. குழந்தைய சாவச்சிட்டானே போட்டாயா, வேணும்னே சாவச்சிட்டாவோ இன்னொருத்தனை வச்சுங்கிறான்னு வர போட்டானுங்க. அப்போ தானே நீங்கள் ரசனையாக படிப்பீங்க, இல்லை என்ன பண்ணுவீங்க? காலையில் படார் சாயந்தரம் டமார்னா என்ன பண்ணுவீங்க? இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? அப்புறமா என்ன ஒருத்தன் வந்தே வந்தான். இந்த புள்ள தான் சொன்னாங்க மாதிரி உபதேசம் வந்து அந்த இடத்த பார்த்தான், ஃபோட்டோ வீடியோலாம் எடுத்தான். ஒரு மாதிரி ஆயிடுச்சு அவனுக்கு. ஆல்மா வந்து ஒரு பத்திரிகைகளுக்கு பேட்டியெல்லாம் கொடுப்பாரான்னாங்க, கொடுக்க மாட்டாருன்ட்டாங்க. முடிஞ்சிச்சு கதை. யாரா போனான் மது மாதுன்னு போய் பேனர் ஒட்டுறான் அங்கங்கே. இன்ஸ்பெக்டர் எனக்கு சொல்ல சொன்னார் கேஸ் போடியான்ட்டு. வேலையா எனக்கு காசே கொடுக்காம பேனர் நான் ஒட்டினா எவ்வளோ எனக்கு கஷ்டம். ஒரு பேனர் அடிக்கிறது எவ்வளோ ரூபா? ஊரில் இருக்கிற எல்லாருக்கும் ஊருக்கு வீரசக்கம்பட்டி போனாவே எனக்கு தெரியும். ஐயா இங்கிலீஷ் படம்லாம் எடுப்பாராமே பொம்மையெல்லாம் வச்சு.
நானு என்னை திட்டுடா, நான் அது உரமாக்கி பண்றேன். நானு வர்றோம் எனக்கு அது குப்பை போடிய மேல அழுக்கு சாணியம் பீ என் மேல என்ன பண்ண, என் வேர்கள் எப்படி ஆவான்? அப்பதான் நான் என்ன ஆவேன்? அது உரம். நீ என்ன நினைச்சுங்கிற? மலன்னு அது மேல கொட்டுற. என் சித்தன் பேரு என்ன? குதம் பாயின்னா என்ன அர்த்தம் உனக்கு தெரியுமா? உனக்கு நீ எப்பனா யோசிச்சா மாங்கா? இப்பதான் யோசிப்பா, அடாடா குதம் பாயாது. ஆமா குதம் பாஞ்சிச்சு. உங்க குதத்துல என்ன பாயம்? கக்கா. காகம் போல அண்டம் கொண்டவன், காகம் போல பூசரு, காகம் போல பூசிக்கொண்ட அண்டமானவன், காக புசாண்டன். என்ன பேர் வச்சுக்கிறீங்க நீங்க? ஜா வர போட்டீங்க புஜாண்டர்னு. காகத்தை தெரியுமா உங்களுக்கு? இல்லை காக புஜாண்டரை தெரியுமா? காகத்தை பத்தி உங்களுக்கு விஷயம் தெரியுமா உனக்கு? முதல்ல காகம்னா எப்படி இருக்கும் உனக்கு? காக்காக்கு ரெண்டு கண்ணா ஒரு கண்ணான்னு உனக்கு தெரியுமா? காக்காவை கவனிச்சியா நீ முதல்ல? பாத்தியா? எல்லாம் புறாவை பார்க்கணுன்னு நீ என்ன பண்ணுகிற? புறாவை பார்த்து காக்காவை பார்த்தியா நீ? கதை சொல்லி வச்சுக்கிறான். இருபத்தி ஒரு அண்ணன் இருந்தது, இருபத்தி ஒரு நாள் இருபத்தி ஒரு முட்டை இட்டுச்சு, இருபத்தி ஓராவது மு முட்டையில் காக்கா இருந்தது, காக்காவும் அண்ணமும் புணர்ந்துச்சு, கைலாயத்தில் சண்டை போட்டுது. இதெல்லாம் படிச்சிங்களா நீங்கள்? பாத்தியா நீ? கேட்டியான்ற நான் பாட்டை படிக்கிற ஒன்றுனா தெரியும்னு கேட்குறேன். அந்த பாட்டை ஒரு வெட்டி போடுற பாவமாகுது எனக்கு உனக்கு பார்க்கும்போதே. பரதேசி, உனக்கு தெரிய தெரியாது. நான் வேற, நீ வேற. அதனால் என்ன செய்ய முடியாது. நான்லாம் சும்மா பேசுகிறேன்னு நினச்சிக்காதீங்க, புரியுதா? உனக்கும் இங்கெல்லாம் எல்லாம் வந்து ஒருத்தர் காலில் விடுறாங்கன்னாக்கா அவங்களுக்கு ஏதோ ஆச்சு, அவங்களுக்கு ஏதோ ஆயிடுச்சு, அவன் நெத்தி ஏதோ ஆயிடுச்சு, என் முன்னாடி இருந்தா எனக்கு ஏதோ ஒன்று அவனுக்கு அது. நீங்கள் பார்க்குற ஆள் கிடையாது. நீங்கள் மற்றபடி பார்த்துருந்தா யார் தப்பு? அது உங்கள் தப்பு. நீங்கள் அதே மாதிரி பார்த்து நீ உன் பொண்டாட்டி உன் பிள்ளையும் மட்டும் வீட்டில் வச்சுன்னுக்கிற, இன்னொருத்த பொண்டாட்டி கூட டான்ஸ் ஆடுறேன் நான். ஏண்டா நர்ஸு வந்து பார்க்குறாங்கன்னா ஏன் பொண்டாட்டி நர்ஸ் ஆக்க முடியும்? உன் பொண்டாட்டி நர்ஸாக வந்து யார் தப்பு? உன் பொண்டாட்டி நர்ஸு என்ன என்ன பண்ணுற? வந்து அக்கள் தூக்கி அங்கே தூக்கி இங்கே பண்ணி சேவிங் பண்ணுறா, உன் பொண்டாட்டி தான். ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்க? நர்ஸுன்ற ஒரு புனிதமான வேலை செய்கிறாங்க. என் பொண்டாட்டி நர்ஸாக பச்சா அன்பட எனக்கு நர்ஸ் வேலை பார்க்குதுன்னா என்ன இது அர்த்தம்? என்ன கிறுக்குத்தனமான கேள்வி, கேனத்தனமானது. யார் விருப்பம் ஒரு ஒரு வாக்கியம் அவங்க அவங்க விருப்பம். என் பொண்டாட்டி விட்றானா நானா நீ வந்து உனக்கு சாமர்த்தியம் இருந்தால் கூட நம்பர் கூட சொல்கிறேன் வான்றேன் நான். நானும் பூட்டி வச்சுட்டு இன்னும் பார்க்க முடியாத மாதிரி தங்கத்திலே வச்சுன்னு எல்லாம் டகரை போட்டு டப்பா போட்டே மூடி அனுப்பி டப்பா போட்டு இட்டுன்னு வர மாதிரி இது இல்லை. அது மாதிரி மூட்டி பூட்டி வைக்க முடியுமா? நான் பூட்டி வைக்கிற பொருளாக என்ன இது? அது வாழ்த்து தானே. அது இம்ப்ரெஸ் பண்ணு. ஒரு நாலு கோடி கூடி அதான் ஒன்று பண்ணு, டக்கர் ரெடி என்ன சைடு நான் என்ன உனக்கு கூட மாமா மாமா வேலை கூட செய்கிறேன். மானங்கட்டு பையில இல்லை உன் பொண்டாட்டி விட்றேன்னா என்ன அது அர்த்தம்? முடியுமான்னு கேட்குறேன். சோமான அதுலலாம் அசந்துருவாங்களா என்ன? யார் விருப்பம் வாழ்க்கை?
அவர்
ஆ அப்புறமா நான் ஊம் பொண்டாட்டி ஊம் பொண்டாட்டின்னுக்கிற செத்தா என்ன பண்ணுவேன்? செத்தா என்னடா பண்ணுவேன் உன் பொண்டாட்டிய? அப்புறமா நான் சுடுகாட்டில் திரும்பி போட்டுருவேன் என்ன? வச்சுப்பியா? வடிவு கொண்ட பெண் ஒருத்தியே வேறொருவன் நத்தினால் வீடுவான் என் guru சொல்லிட்டு போகிறேன். இப்போ சிவவாக்கியத்தை செக்ஸ் வாக்கியமாக்கிறேன் என்ன பின்ன? நான் எங்கள் நான் ஒரு செக்ஸ் ப்ராடக்ட் தான். நான் எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் செக்ஸ் பண்ணி தான் நான் ஆகிறேன். நீங்களாம் என்ன பண்ணிருக்கீங்க? புனிதமான உங்களுக்கெல்லாம் உங்கள் அம்மா உங்கள் அப்பாவும் எதுவுமே பண்ணல. ஊரில் ஒரு என்னத்தை புரிஞ்சு நான் முன்னும் மெச்சூரிட்டியே வரல, நான் என்ன பண்ண முடியும்? சும்மா வச்சு யார்கிட்ட யார்கிட்ட ஆடுறவோ ஆடுறா, பாடுறவோ பாடுறா, யார் விருப்பம்? ஆ அவங்க விருப்பம். ஏன்டா அவன் பொண்டாட்டி கேபரே டான்ஸ் ஆடுறா, நீ போய் பார்த்துக்கிறே, உன் பொண்டாட்டி அவுத்து போட்டு பாடுறேன்னா நியாயமா இது? கேபரே டான்ஸ் ஆடுறவங்களுக்கும் கணவன் மனைவியெல்லாம் இருப்பாங்க தானே, ஏன் இருக்கக்கூடாதா என்ன? என்ன பிரச்சனை? அவங்க ஆடுறது எதுக்கு தான்?
சம்பாதிக்கிறது
பார்க்கறதுக்கு தானே. அதுக்கு தானே போனேன் நான், அதுக்கு தானே டிக்கெட் போட்டு சும்மாவை போனேன். அவங்க மட்டும் சும்மாவை காமிச்சாங்க. வந்து ஆடுறான்னா அவன் இஷ்டம், நான் நான் ஆடுங்கிறேன்னா அத்தும் பொண்டாட்டி கூட ஆடுறேன்னு என்னக்கா அது? நீ குத்தான் ஆடு, உன்னை யார் வானான்னாங்க. அதுவும் குறிப்பாக என் பொண்டாட்டி கூட தான் ஆட முடியும்னாக்கா அது சாமர்த்தியம் ஆடு. நான் வானா வானான்ற மாதிரி இருக்குது. விலை இருக்குது இல்லை ராஜா, ஒன்று ஒன்றுக்கு ஒரு ஒரு விலை இருக்குது இல்லை. பத்து ரூபாய் ஐஸ்கிரீம் சாப்பிட்ற உனக்கு நான் என்ன தெரியும்னு கேட்குறேன் நான். பத்து ரூபாய் ஐஸ்கிரீம் சாப்பிட்றோம் தானே நீ, உன் தகுதி என்ன நாயே? புரியுதுங்களா என்ன சொல்கிறேன்ட்டு? எங்கேயோ வாங்கிட்டாரு சொல்கிறாரு. நான் வெளிப்படையாகவே சொல்லி பார்க்குறேன், லைவ்ல வந்துடுவோம், எல்லாருக்கும் பேசுவோம், வந்துருன்றேன் நான். நீங்கள் வந்துரு, கமான் வெல்கம்ன்றேன், இங்கே வந்து கேளு. புரியுதா? எங்கே யார்கிட்ட எல்லாம் நல்லா இருங்க. சும்மானா ஓடி போய் ஏமாந்து போய் நஷ்டமாகாதீங்க. guru ஆகணுமா ஆயின்னு போங்க. குருன்னு சொல்லி தெரியுங்க, என்ன இப்போ பிரச்சனை? இதை பணம் சம்பாதிக்கிறதுக்கான வழின்னு நினச்சின்னு பண்ணி பாருங்க, என்ன ஆகுறீங்கன்னு பாருங்க. இது ஏமாத்துற இடம் கிடையாது. இந்த இடம் என்ன கிடையாது, ஏமாத்தினா தண்டனை உண்டு. நீங்கள் நினச்சிக்காதீங்க கடவுள்னா பொய் அப்படின்லாம் நினச்சிக்காதீங்க, தண்டனை உண்டு. கடவுளின் பேரில் ஏமாத்துறவன் நல்லா இருக்க மாட்டான், எவனா இருந்தாலும். புரியுதா? அதனால தான் உனக்கு யாரும் கடவுள் தெரியும்னே சொல்ல சொல்லவும் மாட்டானுங்க.
அதான் பார்க்க முடியாது.
யாரு கடவுள் இருக்குதுன்னு சொன்னா சரிது,
இல்லை இல்லை, ஏற்கனவே ஒருத்தர் இங்கிருந்து போயிருக்காருல்ல, அவர் அந்த மாதிரி தான் இதாயிட்டாருன்னு சொல்ல வரணும்.
போய் கேட்டு பாருங்கன்ற நான். போய் satsang நடத்துறாரா பாருங்க, கேட்டு பாருங்க, அவர் சொல்றாரா பாருங்க. எல்லாம் உங்கள் விருப்பம்தான், வாழ்க்கை உங்களுது. கொண்டாட்டமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருங்க. என்ன கூட முரண்படாதீங்க, நான் ஒரு நல்ல பையன். புரியுதா? ஆமாய்யா, ஆமாம், நல்லவன் தான் ஏன் பேச முடியும். நான் நல்லவன் யாருக்கு தெரியணும்? முதல்ல எனக்கு தெரியணும். நான் ரொம்ப நல்லவன், உண்மையானவன், ரொம்ப நேர்மையானவன். புரியுதா? நிறைய பேர் குடி மாட்டேன்னுவானுங்க, குடிப்பானுங்க. ஆல்மா தனியாக பார்த்துட்டு கஷ்டப்படுவேன். நான் தான் சொல்லுவேன் நான் கக்கா போவேன்ட்டு. நிறைய பேர் கக்கா போனது உங்களுக்கு சொன்னதே இல்லை. ம் குதம் பாயின்னு அவனா சொல்லிடுறானா?
இப்போ போய் பாருங்க, அப்போ சித்தர் பாட்டுனா அவன் எப்படி சொல்லியிருந்துக்கிறான் பார்த்துங்க. எந்த மாதிரி மனிதன்கிட்ட இருந்து வந்துக்கிறான் தெரியுதா? உன் வார்த்தையை கூட உங்களால் புரிஞ்சிக்க முடியாது. ஏன்? நீங்கள் சிந்திக்கவே முடியாத ஒரு இடத்துல இருந்து நான் இப்போ சிந்திக்கிறவன், நீங்கள் அங்கேருந்து பார்க்கவே முடியாது. சரியா? அதனால் வார்த்தைங்களுக்குள்ளவே ஒழிச்சு வச்சுக்கிறானுங்க ரகசியத்தை. தமிழ் அவ்வளோ விசேஷம். அந்த மொழியில் போந்துட்டு திருத்தனம் பார்த்தீங்கன்னா அது உன் தப்பு. அங்கே போந்துட்டு நீ தெரிஞ்சிக்கலன்னா யார் தப்பு? அது நீ குற்றவாளி. நீ அந்த மொழியில் பிறந்து விட்டு நீ நல்லா இல்லைன்னா அது நீ அசிங்கமானவன். அதனால தமிழில் இப்போ தமிழில் ஒருத்தன் பிறந்துட்டான்னா கடவுள் தெரிஞ்சுக்கலாம், பிறவி முப்பு அடையலாம், பிறவி கடல் கடக்கலான்னுக்கிறாங்க. எல்லாம் சொர்க்க நரகம் பேசியிருப்பானுங்க. இங்கே மட்டும்தான் என்ன சொல்கிறாங்க, கரை ஏறிடலான்றான். வேற எங்கன்னா போங்க என்னதான் சொல்லி வச்சிருப்பான், ரெண்டு இருக்குது, சொர்க்கம் இருக்குது, நரகம் இருக்குதுன்னுவான். தமிழ் படிங்க, சொர்க்க நரகம்லாம் சொல்ல மாட்டீங்க. பிறவி மூப்பு இருக்குது, திரும்ப என்ன பண்ண பறக்காத நிலைய அடையலாம் அப்படின்னு இங்கே மட்டும்தான் சொல்லியிருப்பான். வேற எங்கே போனாலும் எந்த மதத்தில் போனாலும் என்ன ஆகிடுவீங்க அப்படின்னா ரெண்டில் போய் மாட்டிப்பீங்க. பாவம் செஞ்சால் இந்த நரகத்துக்கும், புண்ணியம் செஞ்சால் சொர்க்கத்துக்கும் நீ நிற்பான். அதனால இன்னும் ஒரு சில பேர் சொல்லுவான், பாவம் புண்ணியம் இல்லாமல் இருக்கணும் வர சொல்லுவான். அப்படி பேலன்ஸ் பண்ணி ஜீரோவில் வச்சுக்கோன்னுவான். ஆமாம், தமாசு தமாசா குருங்க இருப்பாங்க, பேசி நிற்பானுங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.